டெல்லி அடிமை பழனிசாமி டெல்லி முதலாளிகளுக்காக தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளை மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களையே அடகு வைத்தவர் எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாட்டின் நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமைகளை பறித்து தமிழ்நாட்டு மக்களின் எதிர்காலத்துடன் விளையாடுவதை வழக்கமாக வைத்துள்ள ஒன்றிய பாஜகவுடன் கூட்டணி வைத்து அவர்களை பாதுகாக்க முயல்கிறது அதிமுக. நியாயமற்ற தொகுதி மறுவரையறை செய்து தமிழ்நாட்டின் குரல் வளையை நசுக்க பாஜக தீட்டிய சதித்திட்டத்தை முன்கூட்டியே அறிந்து நியாயமான தொகுதி மறுவரையறை செய்ய வேண்டும் என முதல் முதலாக போர்க்குரல் எழுப்பி அகில இந்திய தலைவர்களை ஒன்றிணைத்து படை கட்டினார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, தொகுதி மறுவரையறையின் பாதிப்பு குறித்தோ தமிழ்நாட்டு மக்களின் எதிர்காலம் குறித்தோ உங்களுக்கு கவலை இல்லாமல் இருக்கலாம். நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம். நியாயமான தொகுதி மறுவரையறை செய்வோம் என்ற உத்தரவாதம் கிடைக்கும் வரை போராடுவோம். சொந்த மாநில மக்களின் எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்கும்போது தனிப்பட்ட அரசியல் பிழைப்புக்காக டெல்லி முதலாளிகளுக்கு அடிமையாக செயல்படும் அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியையும் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.